いや வேலையை குறைகிறேனா என் வேலையவே காலி பண்ணிட்டு நான் காலி நீங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்களே வேலைக்குள்ளான வந்த மனுசன பார்க்காம என்னை போட்டு இந்த மாதிரி மிரஞ்சிப்ட்டீங்களா நீ எல்லாம் மனுஷனா நம்ம ஊர்ல 나이 பண்ணி எல்லாம் ஓ வசத்து இருக்குது இருக்குதே আরে வாய் பேசுறதனால உன்னை உயிரோட இல்லன்னா இல்லனா மிளகாயை குடு எங்க போயிட்டாய் இவன் இந்த கறிச்சேட்டி தலையை டென்ஷன் டென்ஷனே தண்ணிக்குள்ள போய் பூந்து ஒரு நாளைக்கு ஜன்னா இன்னைக்கு என்னடா படமாற்றிருக்கீங்க படத்துல முப்பது லட்சம் நாற்பது லட்சம் போட்டு படம் எடுத்து என்னடா ஒரே ஒரு டென்ட் வச்சுட்டு கொடுத்து மூணு நாளைக்கு ஒரு படத்தை ஒரு வாரம் பத்து நாள் சுத்தப்பட்டு கிராமத்துக்காக மட்டும்தான் ஒரு கோட்டைக்கு படம் சேர்த்தாலே மாட்டீங்க இந்த லட்சணத்துல நாங்க ஒரு படத்தை ஒரு வாரம் ஓட்டி என்னத்த சம்பாதிக்கிறது எங்க முதலாளி தலையில துணிய போட்டுக்க வேண்டியதுதான் வேலைய பாப்பீங்களா வெட்டித்தம்மா பேசிக்கிட்டு

என்னடா இது இந்த ஊர்ல எனக்கு இவ்வளவு மரியாதையா அப்படேங்க அப்பா பரவாயில்ல பரவாயில்ல உட்காருங்க மாட்டேன்

சரி சரி கோவிச்சுக்காத வேலையை பாரு வாமா போலாம் இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்காது நான் இந்த ஒரு கட்டடத்தை நம்பி தான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அரிசி வாங்க பருப்பு வாங்க அப்பளம் வாங்க துணிமணி வாங்க நீ என்ன தைரியம் இருந்தா வீட்டுக்கு சொந்தக்காரன் பொண்ணு கட்டியே கையாட்டுவேன் இது அவனுக்கு தெரிஞ்சு எனக்கு கையாட்டிட்டேன்னா நான் எங்க போறது உணர்ச்சி வசப்பட்டு ஆட்டிட்டேன் உணர்ச்சி வசப்பட்டு ஆட்டுறதுன்னா பின்னால போய் ஆட்டு போ இங்க இருக்கூடாது போ

அவங்க அப்ப ஒத்துக்க மாட்டானே அவரு வெளியூர் போயிட்டாரு இனிமே அவன் வரவே மாட்டான் இப்படிப்பட்ட ஒரு அம்சமான மருமகன் கிடைச்சிட்டாங்க சந்தோஷத்துல அவன் எங்காவது பரதேசம் போய் இருப்பான் டேய் நீ குடும்ப கட்டுப்பாடு பண்ணி நான் டாக்டர கேட்டேன் அவர் ஜாயின் பண்ணலாம்னு சொல்லிட்டாரு நான் இங்க ஜாயின் பண்ணிட்டேன் அப்டினா ஆமா உங்க சம்பள பாக்கி எளவு என்னது சம்பள பாக்கி டேய் பாக்கிதே இல்ல கை உடற பாக்கி திங்க அது வெறும் பாக்கிடா வச்சிட்டு வந்துட்டேன் டேய் உயிரே போனாலும் சரி போங்கட்ட நான் கை நீட்டி பணம் வாங்கிட்டு போவனடா வேண்டவே வேண்டாம் இந்த வீட்டை நீ கட்டினாலும் சரி இடிச்சாலும் சரி இதுல நீ தொட்டி கட்டினாலும் சரி தொட்டி கட்டினாலும் சரி சிமெண்ட பூசினாலும் சரி செம்மண்ண பூசினாலும் சரி நான் வர்றேன் பார் இந்த பொண்ணுக்கு ரெண்டு பக்கம் ஒட்டி இருக்கு ரெண்டு செங்கல்ல வச்சு சிமெண்ட வச்சு அப்பி விடு அப்படியே உன் வாய்க்கு கொஞ்சம் சிமெண்ட வச்சு பூசிக்கடா வர்றேன் போடா சிமெண்ட் செவத்துல பூசுறதுக்கு தான்

உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன் அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் எனக்கு மட்டும் என்ன மூக்கோடமும் குறைச்சு பாக்குற தங்கமாண்ணா எப்படி உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன் ஏன் அவங்க அப்பா ஆத்தா இருந்தா கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு சொல்ல வேண்டியதா எந்திரா அப்படியே ஏன் அவங்க தான் என் புருஷன் புருசனா கொண்டு என்ன செய்வான் போய் இது வரைக்கும் எனக்கு மட்டுமே தெரிஞ்ச உண்மையே எனக்கு நீ பெருசா உபகாரம் அவன் கட்டின புரிசு கட்டே காட்டி கொடுத்தா தலை வயலை சுத்தி வரப்பட்டு மாதிரி அந்தமான் தீவிர அஞ்சாறு தென்னைமர மாதிரி வச்சிருக்கார் இனிமே என்கிட்ட வேலை செய்யணும்னா